வணக்கம் நண்பர்களே! வீக்கெண்ட் வந்துட்டாலே போதுங்க. இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் எங்கேயாவது வெளிய கூட்டு போகணும் அப்படின்னு ஃபேமிலியில கண்டிப்பா கூப்பிடுவாங்க. ஃபேமிலி மேன்ஸ்க்கு இதில இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னா பட்ஜெட் தாங்க. ஸோ லோவான பட்ஜெட்ல எங்கேயாவது வெளிய கூட்டு போயிட்டு வரணும்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த வீடியோல நம்ம ஒன் டே ட்ரிப்பா ஃபேமிலியோட குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான ஒரு தரமான ஸ்பாட்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சியில இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் தாங்க இந்த முக்கொம்பு சுற்றுலா தலம். திருச்சியில இருந்து கரூர் போகக்கூடிய பஸ் ஏறிட்டு முக்கொம்பு சுற்றுலா மையம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இங்க பஸ் நிற்குங்க. ஸோ பஸ்ல வந்து வர்றது ரொம்பவே ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பஸ் ஸ்டாப்ல இருந்து பக்கத்துலேயே தான் இந்த சுற்றுலா மையம் இருக்கு. ஸோ அதனால ரொம்ப நடக்கிற தூரமும் கிடையாது, ரொம்ப பக்கம் தான். இந்த சுற்றுலா மையத்துக்கு போறதுக்கு நபர் ஒன்றுக்கு 5 ரூபா வந்து வசூல் பண்றாங்க. நீங்க இருசக்கர வாகனத்துல போனா 10 ரூபா பே பண்ற மாதிரி இருக்கும். 3 அல்லது 4 சக்கர வாகனத்துல போனீங்கன்னா 20 ரூபா பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல நமக்கு அமௌண்ட் பே பண்ணிட்டு போறதுக்கான இடமும் இருக்கு. நீங்க இங்க நுழைவுச்சீட்டு கட்டண விவரத்தை பார்த்துட்டு எவ்வளவு பே பண்ணணுமோ பே பண்ணிட்டு நீங்க உள்ள போயிட்டே இருக்கலாம். இந்த முக்கொம்பு சுற்றுலா மையத்துல ரொம்பவே சிறப்பானது எது அப்படின்னா முக்கொம்பு அணை தாங்க. இந்த முக்கொம்பு அணை அப்படிங்கிறது காவிரி ஆற்றின் குறுக்கே முக்கொம்பு என்ற இடத்தில் கட்டப்பட்டுள்ள மேலணைங்க. இது திருச்சியில இருந்து கரெக்டா அந்த 18 கிலோமீட்டர் லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு. இது காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகள் பிரியிற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. மற்றும் இது ஒரு ரொம்ப முக்கியமான சுற்றுலா தலமாகவும் இங்க இருக்கு. இந்த சரௌண்டிங்ல இருக்க நிறைய பேரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான நாட்கள்ல குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம முக்கொம்பு அணை இருக்கக்கூடிய பாலத்து மேலே இருந்து இந்த வியூ பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் பாருங்க இது எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இந்த அணையோட வியூ எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாலத்தோட மேல இருந்து பார்த்தோங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம இங்க பார்க் இருக்கு. பார்க்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். பாலத்துல இருந்து அணையோட வியூவை பார்த்துட்டு நம்ம திரும்பி இந்த பக்கமா வரும்போதே நமக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைட்லையுமே பார்க் மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான். இந்த பக்கத்துல நார்மலா ஊஞ்சல்ல இருந்து சின்ன சின்ன குழந்தைகள் விளையாடக்கூடிய எல்லாமே இங்க இருக்கு.
அடுத்ததா நம்ம ரோடுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பார்க் சைடில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். இந்த பக்கத்துலயும் குழந்தைகள் விளையாடுறதுக்கான ஊஞ்சல்ல இருந்து எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த சைடுல எண்ட்ல போனோம்னா நமக்கு ராட்டினத்துல இருந்து எல்லாமே இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம சுத்திலையும் மரங்கள் எல்லாமே வளர்த்து சூப்பரா இருக்கனால இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஃபேமிலியோட பேசிட்டு என்ஜாய் பண்றதுக்கும் சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க கழிவறை வசதிகளும் இருக்குங்க. குடிநீருக்கான வசதிகளுமே செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பிரைவேட்டா நமக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்றதுக்கான கடையும் இருக்குங்க. நீங்க இங்கேயே சாப்பிட்டுட்டு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இயற்கையான இந்த மாதிரியான சூழல்ல ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு பொறுமையா பேசிட்டு ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாம சாப்பிட்டுட்டு அந்தாண்ட சைடு பாலத்துக்கிட்ட போற மாதிரியான ஒரு பிளேஸ் இருக்குங்க. ஸோ அங்க போய் உட்காந்துட்டு ஜாலியா அதை வேடிக்கை பார்க்கலாங்க. பாருங்க, இந்த இடத்துல இருந்து இதை பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு.
வேணாம், அங்கே தண்ணி ஊர்ல கடை.
பெருசா எந்த செலவும் இல்லாம ஃபேமிலியில குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு நாள் சூப்பரா என்ஜாய் பண்றதுக்கு இந்த இடம் நிஜமாவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க ஃபேமிலியோடலாம். ஸோ ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் ஒரு நாள் ட்ரிப்பா எங்கேயாவது பெருசா செலவு எதுவும் இல்லாம போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு நாள் வந்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோடயோ ஃபேமிலியோடயோ இந்த இடத்துக்கு போக நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.